வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூடவே இருக்கிற ஒரு சில உறவுகள் உங்க மேல உண்மையாவே அக்கறை காட்டுறாங்க அப்படிங்கறத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? நிறைய பேர் யோசிச்சிருப்பீங்க, உண்மையாவே இவங்க நம்ம மேல அக்கறை தான் காட்டுறாங்களா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அப்படி இருக்கு அப்படின்னா இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. உங்க கூடவே இருக்கிற அன்பானவர்கள் உங்க மேல உண்மையாவே அக்கறையா இருக்காங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா இந்த வீடியோ பதிவை முழுசா பாருங்க. முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்காக சின்ன சின்ன விஷயங்களை தியாகம் பண்ணுவாங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க ஒரு சில விஷயங்களை தியாகம் பண்றாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட உறவுகள் உண்மையாவே உங்க மேல அக்கறை காட்டுறாங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியத்துவம் கொடுக்கறது. உறவுகளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திச்சுக்கிட்ட நாட்கள், இல்ல பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நாட்கள்ல ஏதாவது ஒரு பரிசு பொருட்களை வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்கறது, உங்களுக்காக முக்கியத்துவம் கொடுக்கறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு உறவு உண்மையாவே உங்க மேல அக்கறையா இருக்காங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. மூணாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மதிக்கிறது. முதல்ல உறவுகளுக்குள்ள சண்டை வரும்போதும் சரி, ஏதாவது ஒரு கருத்து மோதல் வரும்போதும் சரிங்க, பேச விட்டு முதல்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத கருத்துக்களை உள்வாங்கிறது, இதுக்கு பேர் தான் மதிக்கிறது. முதல்ல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேட்கறது தான் மதிக்கிறது. இப்படிப்பட்ட உறவுகள் கண்டிப்பா உங்க மேல அக்கறையா இருக்காங்க அப்படிங்கிறது தாங்க உண்மை. அடுத்ததா பாசம் வைக்கிறது. சந்தோஷமான நாட்கள்லயும் சரி, கஷ்டமான நாட்கள்லயும் சரி, உன் கூட நான் இருக்கேன் அப்படின்னு பாசமா உங்க கையை பிடிச்சு நான் இருக்கேங்கிற தைரியம் கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட உறவுகள் உண்மையாவே உங்க மேல அக்கறை காட்டுறாங்க அப்படிங்கறது தாங்க உண்மை. அடுத்ததா நேரம் செலவிடுறது. நீங்க என்னதான் சொல்லுங்க, நேரம் செலவிடுறது அப்படின்னா உங்களுக்காக முன்னுரிமை கொடுக்கறது. அவங்களுக்கு ஆயிரம் வேலைகள் இருக்கலாம், ரொம்ப பிஸியா இருக்கலாம், இருந்தாலும் உங்களுக்காக நேரம் செலவிட்டு அவங்க வந்து உங்க கூட பேசுறாங்க, டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்ட உறவுகள் உண்மையாவே உங்க மேல அக்கறை காட்டுற உறவுகளா இருப்பாங்க. அடுத்ததா ஆதரவு கொடுக்கறது. ஆதரவு கொடுக்கறது அப்படின்னா நீங்க பேசுற வார்த்தைகளுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கறதுன்னு கிடையாதுங்க. உங்களுடைய எதிர்கால கனவுகளுக்கும் இலக்குகளுக்கும் அவங்க ஆதரவு கொடுத்து உங்க கூடயே நான் இருக்கேன்னு சொல்லி சப்போர்ட் பண்றாங்க பாத்தீங்களா? இப்படிப்பட்ட உறவுகள் உண்மையாவே உங்க மேல அக்கறையா இருக்கிற உறவுகள். நான் சொன்ன இத்தனை விஷயத்தையும் ஒருத்தர் உங்க மேல காட்டுறாங்க அப்படின்னா அப்படிப்பட்ட உறவுகள் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட உறவுகளை என்னைக்குமே இழந்துராதீங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.